அன்பர்களே, தமிழக பாஜகவின் தலைவராக திருநெல்வேலி எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன் நியமிக்கப்பட்டுள்ளார். இதையடுத்து தமிழகத்தில் அண்ணாமலைக்கு ஏதோ இழுக்கு நேர்ந்ததாக சில தொண்டர்கள் கொந்தளிக்கிறார்கள். சில ஊடகங்களும் போலி பெயர்களில் உலா வரும் சமூக ஊடகங்களும் இதற்கு தூபம் போடுகின்றனர். தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலையின் பணிகள் யாராலும் மறுக்கவோ மறக்கவோ முடியாதது. தமிழக பிஜேபி எவ்வளவோ முயன்றும் ஓரளவுக்கு மேல் முன்னேற முடியாமல் இருந்த நிலையில் தமிழகம் போன்ற மாநிலங்களில் எப்படிப்பட்ட அரசியல் செய்ய வேண்டுமோ அப்படிப்பட்ட அரசியல் செய்யும் துணிவுள்ள தொண்டர்களை அரவணைக்கும் ஆற்றல் கொண்ட ஒரு தலைவரை கட்சி தொண்டர்கள் எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். இந்த நிலையில் தான் கர்நாடகாவில் பல்வேறு அதிரடிகளை நிகழ்த்தி காட்டிய கர்நாடக போலீசில் சிங்கம் என்று அழைக்கப்பட்ட தமிழகத்தைச் சேர்ந்த I P S அதிகாரி அண்ணாமலை தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அரசியலில் குதித்தார். பாஜகவில் இணைந்து அவர் மேலிட தலைவர்கள் மத்தியில் செல்வாக்கை பெற்றார். இதையடுத்து மூன்று ஆண்டுகளுக்கு முன்னவர் தமிழக பாஜக தலைவராக நியமிக்கப்பட்டார். தலைவராக பதவியேற்ற உடனேயே அவர் தனது அதிரடி அரசியலை தொடங்கினார். அன்று முதல் அண்ணாமலை குறித்தும் தமிழக பிஜேபி குறித்தும் செய்திகள் வராத நாளே இல்லை என்ற நிலை உருவானது. எங்கே பிஜேபி என்று கேட்டவர்கள் ஐயையோ பிஜேபி என்று கதறத் தொடங்கினார்கள். டிஎம்கே ஃபைல்ஸ் என்ற பெயரில் ஆளும் தரப்பின் ஊழல்களை பட்டியலிட்டவர்களை கதறடித்தார். குதர்க்கமாக கேள்வி கேட்கும் மீடியாக்களை அதிரடி பதில்களால் கதற வைத்தார். என் மண் என் மக்கள் என்ற பெயரில் மாநிலம் தழுவிய யாத்திரை நடத்தி கட்சி தொண்டர்கள் மனதில் இடம் பிடித்தார். எதிர்கட்சியினரின் எதிர்ப்பை மட்டுமின்றி பொறாமை கொண்ட சொந்த கட்சியினரையும் எதிர்கொள்ள வேண்டி வந்தது. அதையும் அவர் திறமையுடன் எதிர்கொண்டார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பலாத்கார விவகாரத்தில் அவர் நடத்திய சாட்டியடி போராட்டம் தேசிய அளவில் விவாத பொருளானது. அவர் எழுப்பி யார் அந்த சார் என்ற கேள்வி இன்றும் ஆளுந்தரப்பின் உறக்கத்தை குலைக்கிறது. மக்களவை தேர்தலில் வெற்றிக்கனியை பறிக்க முடியாவிட்டாலும் வாக்கு சதவீதத்தை அதிகரித்து காட்டி தமிழகத்தில் தாங்கள் தவிர்க்க முடியாத சக்தி என்று நிலைநாட்டினார். போலியாக கட்டமைக்கப்பட்ட பெரியார் என்ற பிம்பத்தை நொறுக்குவதில் முக்கிய பங்காற்றினார். திராவிட மாடல் ஆட்சியின் அவலங்களை பகிரங்கப்படுத்தினார். முதன்முறையாக தமிழகத்தில் பாஜக திமுகவை வேகமாகவும் அழுத்தமாகவும் எதிர்த்தது என்றால் அண்ணாமலை தலைவராக வந்த பின்னர்தான். முதன்முறையாக பாஜக தலைமையில் ஒரு கூட்டணி தமிழகத்தில் அமைக்கப்பட்டது என்றால் அண்ணாமலை வந்த பின்னர்தான். முதன்முறையாக எதிர்கட்சியினரும் ஊடகங்களும் தமிழக பாஜக குறித்து கவலைப்பட தொடங்கினார்கள் என்றால் அண்ணாமலை தலைவரான பின்னர்தான். முதன்முறையாக தமிழக பாஜக தொண்டர்களும் திமுக எதிர் மனநிலை கொண்டவர்களும் உற்சாகம் அடைந்தார்கள் என்றால் அது அண்ணாமலை தலைவரான பின்னர்தான். தமிழகத்தில் நோட்டா கட்சி என்று அழைக்கப்பட்ட பாஜக பதிமூன்று மக்களவை தொகுதிகளில் இரண்டாம் இடம் பிடித்தது அவர் தலைமையில் தான். டாஸ்மாக் ஊழலுக்கு எதிராக அவர் தொடங்கி வைத்த போராட்டம் தமிழகம் முழுவதும் பற்றி வருகிறது.
தமிழகத்தில் Narayan Rao, K N Lakshmanan, Vijayaraghavulu, Chandrabose, Kirupanidhi, C P Radhakrishnan, Ila Ganesan, Pon Radhakrishnan, Tamilisai, L Murugan என்று பல தலைவர்கள் பதவி வகித்துள்ளார்கள். இவர்கள் சிலர் ரெண்டு முறையும் சிலர் ஒரு முறையும் தலைவராக இருந்துள்ளார்கள். தலைவராக இருந்தவர்களை பின்னர் வேறு பணிகளுக்கு கட்சி பயன்படுத்தியுள்ளது. அண்ணாமலையின் உழைப்பு தமிழகத்தில் அவர் வருகைக்கு பின்னர் கட்சியில் ஏற்பட்ட மாற்றமெல்லாம் தேசிய தலைவர்களுக்கு நன்கு தெரியும். அதனால் கண்டிப்பாக அவருக்கு தகுதியான பதவிகள் வழங்கப்படும். இதை அமித்ஷாவே கூறிவிட்டார். அவரை எங்கு பயன்படுத்துவோமோ அங்கு பயன்படுத்துவோம் என்று தேசிய தலைமை கூறிவிட்டது. தமிழகத்தில் அதிமுக பாஜக இணைந்த பிரம்மாண்ட கூட்டணி மலர்ந்திருப்பது எதிர்க்கட்சியினரை அதிர்ச்சியடைய செய்துள்ளது. இவர்கள் இதை எதிர்பார்க்கவில்லை. எதிர்க்கட்சிகள் இணைய மாட்டார்கள், நாம் விருப்பத்திற்கு ஆளலாம் என கருதி கருதியவர்களுக்கு மரண அடி விழுந்துள்ளது. அமைச்சர்கள் தொடர்ந்து ஹிந்து மதத்திற்கும் தேசத்துக்கும் எதிராக அகங்காரமாக பேசி வருவது நமக்கு தெரியும். இந்த ஆட்சியை அகற்ற வேண்டியது முக்கியத்துவம் வாய்ந்ததாக மேலிடம் கருதுகிறது. இப்போது ஸ்ரீகிருஷ்ணனின் பாணியை நாம் பின்பற்ற வேண்டும். தர்மம் காக்கப்பட வேண்டும், அதர்மம் அகற்றப்பட வேண்டும் என்றால் எந்த வழிமுறையையும் பின்பற்றலாம் என்று கண்ணன் செய்து காட்டியிருக்கிறார். இந்த ஆட்சியை அகற்ற வேண்டும். சனாதன தர்மத்துக்கு எதிராக, ஹிந்து தர்மத்துக்கு எதிராக செயல்படுகின்ற இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்று தலைமை விரும்புகிறது. சிலரின் தூண்டுதலால் தொண்டர்கள் பலியாகாமல் இருப்பது தமிழக அரசியல் எதிர்காலத்திற்கு நல்லது. ஊடகங்களும் சில சமூக ஊடகங்களும் மக்களின் தொண்டர்களின் மனதில் குழப்பத்தை ஏற்படுத்தும் வகையில் செய்திகளை வெளியிட்டு வருகிறார்கள். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், தமிழகத்திலிருந்து நாம் சிந்திப்பதை மேலிட தலைவர்களும் சிந்தித்தா சிந்தித்துத்தான் செயல்படுவார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று தேசிய தலைவர்கள் கூறுகிறார்கள். நல்லதே நடக்கும் என்று நாமும் எதிர்பார்ப்போம். தொடர்வோம். ungal hireesh.